இது ஒரு தனிப்பட்ட விஷயம்னு சொல்லி ரெண்டு நாடுகளின் தலைவர்கள் சந்திச்சு உட்கார்ந்து பேசுற மாதிரி ஆயிருச்சு நினைச்சுக்கோங்க.
மோடி ஒரு முறை அதானி ஊழல் விவகாரத்தை வெறும் தனிப்பட்ட விஷயம் என்று அப்படியே அலட்சியமாக தள்ளிவிட்டார். ஆனால் இப்ப அது தேசிய அளவிலான அவமானமா மாறியிருக்கு. இந்தியாவின் நற்பெயரை உலகமெங்கும் கெடுக்கும் அளவுக்கு. இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு முழுசா புரியணும்னா ஆரம்பத்துக்கு போகணும். நவம்பர் 2024 அமெரிக்கா தான் முதல்ல கௌதம் அதானியை 2200 கோடி ரூபாய் லஞ்சம் மற்றும் மோசடி வழக்கில் அபராதம் விதித்து அவரை கைது செய்ய வாரண்ட் வெளியிட்டது. இது மோடி அவர்களின் நெருக்கமான கூட்டாளியை பொறுத்தவரை பெரிய அதிர்ச்சிதான். பிறகு பிப்ரவரி 2025 அமெரிக்க பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் SEC 265 million dollar லஞ்ச வழக்குக்காக இந்திய அரசாங்கத்திடம் உதவி கேட்டது. சட்ட நோட்டீஸ் அனுப்புவதை பற்றி 5 மாதம் கழித்தும் மோடி இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ மீண்டும் அமெரிக்கா இந்த விவகாரத்தை கிளப்புது. இந்திய அதிகாரிகள் இன்னும் அதானிக்கு பழைப்பு நோட்டீஸ் கொடுக்கவே இல்லைன்னு குற்றம் சாட்டுது. அப்போ மோடி அவர்களே, இது இன்னும் தனிப்பட்ட விஷயம் தானா? இல்லையா? நீங்க பாதுகாக்கிறது ஒரு சர்வதேச ஊழலாளியையா? வருஷங்களா மோடி அவர்கள் அதானிக்கு துறைமுகம், விமான நிலையம், அரசாங்க ஒப்பந்தம் எல்லாம் மிகவும் சுலபமாக கொடுத்திருக்கிறார். ஆனா இப்ப உலகமே இந்த ஊழலை பார்த்துக் கொண்டிருக்கு. கேள்விகள் கேட்குது, வழக்குகள் பதிவு பண்ணுது. சந்தேகமே இல்லை, மோடி அவர்களின் தனிப்பட்ட விஷயம்தான் இந்தியாவின் அதிகபட்ச ஊழல் மற்றும் உலக அளவிலான பெரிய அவமானமா வரலாற்றில் பதிவு ஆகப் போகுது.